பாகிஸ்தான் பிரதமரை மதிக்காத டிரம்ப், வெள்ளை மாளிகையில் நடந்த அவலம், முப்பது நிமிடம் காக்க வைத்த பரிதாபம். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் ராணுவ தளபதி அசீம் முனீர் ஆகியோர் அமெரிக்கா சென்று வெள்ளை மாளிகையில் டொனால்டு டிரம்பை நேற்று முன்தினம் சந்தித்தனர். இந்த வேளையில் டொனால்டு டிரம்ப் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபுக்கு உரிய மரியாதை கொடுக்கவில்லை. வெள்ளை மாளிகையில் அவரை முப்பது நிமிடங்களுக்கு மேலாக காத்திருக்க வைத்து அவமானப்படுத்தியுள்ளார். மேலும் வெள்ளை மாளிகையில் அவருக்கு நேர்ந்த அவமானங்கள் குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் பாகிஸ்தானுடன் நெருக்கம் காட்டி வருகிறார். பாகிஸ்தானும் அமெரிக்காவுடன் கைகோர்த்து செயல்பட தொடங்கியுள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக நம் நாடு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலமாக பாகிஸ்தானை பந்தாடியது. கடந்த மே ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை நம் நாட்டின் ஏவுகணைகள் பாகிஸ்தானை பதம் பார்த்தன. பாகிஸ்தானில் இருந்த ஒன்பது பயங்கரவாத முகாம்கள், விமானப்படை தளங்கள், இராணுவ தளங்கள் அழிக்கப்பட்டன. அதன் பிறகு பாகிஸ்தான் நம் நாட்டிடம் கெஞ்சியது. நாங்கள் வாலை சுருட்டிக் கொள்கிறோம், எங்கள் மீதான தாக்குதலை நிறுத்துங்கள் என்று பாகிஸ்தான் நம் நாட்டின் இராணுவ அதிகாரியிடம் மண்டியிட்டது. இதையடுத்து போர் முடிவுக்கு வந்தது. இருப்பினும் இந்த போரை நிறுத்தியதாக டொனால்டு ட்ரம்ப் கூறி வருகிறார். ஆனால் நம் நாடு ட்ரம்பின் கூற்றை ஏற்கவில்லை. பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதால் தான் போர் நிறுத்தப்பட்டது. இதில் ட்ரம்பின் பங்கு எதுவும் இல்லை என்று நம் நாடு உறுதியாக கூறி வருகிறது. ஆனால் பாகிஸ்தானோ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான் போரை நிறுத்தினார், இல்லாவிட்டால் பேரழிவு ஏற்பட்டிருக்கும். இதனால் ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கூறி வருகிறார். அமெரிக்காவில் உள்ள ஐநா சபையில் உரையாற்றிய போதும் கூட ஷெபாஸ் ஷெரீப் இந்தியா பாகிஸ்தான் போரை அதிபர் ட்ரம்ப் தான் நிறுத்தினார், இதனால் அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க பரிந்துரைத்துள்ளோம் என்று கூறினார். இதற்கு முன்னதாக பாகிஸ்தானின் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் அந்நாட்டு ராணுவ தளபதி அசீம் முனீர் ஆகியோர் வெள்ளை மாளிகையில் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து பேசினர். பொதுவாக வெள்ளை மாளிகைக்கு ஒரு நாட்டின் தலைவர் ட்ரம்பை சந்திக்க செல்லும் போது அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்படும். ஆனால் ஷெபாஸ் ஷெரீப்புக்கு அடிப்படையான வரவேற்பு அளிக்கப்படவில்லை. அதேபோல் ட்ரம்பை சந்திக்க வரும் வெளிநாடுகளின் தலைவர்களை ட்ரம்ப் அல்லது அவரது அமைச்சரவையில் உள்ள மூத்த அமைச்சர்கள் வரவேற்பார்கள். குறிப்பாக துணை அதிபர் ஜே டி வான்ஸ் அல்லது வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ அல்லது மூத்த அதிகாரிகள் வரவேற்பு அளிப்பார்கள். ஆனால் ஷெபாஸ் ஷெரீஃபுக்கு அத்தகைய வரவேற்பு கிடைக்கவில்லை. இது தவிர ஷெபாஸ் ஷெரீப் வெள்ளை மாளிகைக்கு சென்றது பற்றி அறிந்தும் ட்ரம்ப் உடனடியாக அவரை சந்திக்கவில்லை. ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் அசீம் முனீர் ஆகியோரை முப்பது நிமிடங்கள் வரை காக்க வைத்தார். இவர்கள் வெள்ளை மாளிகைக்கு சென்ற சமயத்தில் ட்ரம்ப் இன்னொரு பணியில் இருந்தார். இதனால் அவர் அந்த பணியை முடித்து அரை மணி நேரத்திற்கு பிறகுதான் ஷெபாஸ் ஷெரீஃபும் அசீம் முனீரையும் சந்தித்துள்ளார். முன்னதாக டொனால்டு ட்ரம்ப் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் அசீம் முனீர் ஆகியோர் உடனான சந்திப்பு பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு ட்ரம்ப் அவர்கள் அழகான ஓவல் அலுவலகத்தின் அறையில் இப்போது இருக்கலாம். பாகிஸ்தான் பிரதமர் சிறந்த மனிதர், பாகிஸ்தான் ஃபீல்ட் மார்ஷல் சிறந்த மனிதர் என்று கூறினார். பொதுவாக இப்படியான பாராட்டுகளின் போது ட்ரம்ப் அந்த தலைவர்களின் பெயர்களை கூறுவார். ஆனால் தற்போது ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் அசீம் முனீர் ஆகியோரின் பெயர்களை அவர் கூறவில்லை. வெறுமனே பாகிஸ்தான் பிரதமர், பாகிஸ்தான் ராணுவ தளபதி என்று மட்டுமே கூறினார். அதன் பிறகு ட்ரம்ப் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் அசீம் முனீர் ஆகியோருடன் மூடிய அறையில் இரு நாடுகளின் உறவு பற்றி விவாதித்தார். இது பாகிஸ்தானுக்கு பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் ஷெபாஸ் ஷெரீஃபை ட்ரம்ப் அவமரியாதையாக நடத்தியது மைனஸாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அமெரிக்கா தங்களின் முக்கியமான நட்பு நாடு என்று கருதும் பாகிஸ்தானுக்கு இது அவமானமாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் அந்த நாட்டின் ராணுவ தளபதி அசீம் முனீர் ஆகியோரை ட்ரம்ப் மதிக்காமல் அவமரியாதை செய்தது உறுதியாகியுள்ளது. அது மட்டுமின்றி பாகிஸ்தானை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள ட்ரம்ப் நினைக்கிறார். மற்றபடி பாகிஸ்தானை நெருக்கமான நட்பு நாடாக ட்ரம்ப் நினைக்கவில்லை என்கின்றனர் சர்வதேச அரசியல் நிபுணர்கள்.